Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இப்போ தான் எபிசோட் வந்துச்சு. பார்க்குற எல்லாரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா 3 பேரும் தந்திரமான முறையில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு தெரிஞ்சு ஒரே வழி தான்ப்பா, பரணி நம்மளை உள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கா. அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னா நகையை வந்து திருப்பியும் பழைய இடத்துலயே எடுத்து வச்சிடலாம். ஏய் என்னடா 20 வருஷமாக காற்று வச்ச பொக்கிஷண்டா, அந்த பொக்கிஷத்தை இழக்கலாம் எனக்கெல்லாம் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. 20 வருஷமாக நீ காப்பாற்றின பொக்கிஷம் தான், நான் இல்லைன்னு சொல்ல, இல்லாட்டி பிரச்சனையில் மாட்டணும்னு வச்சுக்கேன், நம்ம 3 பேரும் நிரந்தரமாக வந்து உள்ளே இருக்க வேண்டியதுதான், பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியாதுன்னு தான் சவுந்தரபாண்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பேசுனாங்க. ஐயா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உள்ளே போகணுமா நகை முக்கியமா, மரியாதை கெட்டு போயிடும், உங்கள்கிட்ட ஏகப்பட்ட கோடி ரூபா சொத்தெல்லாம் இருக்குது, இது கொஞ்சம் தானே, பரவாயில்ல விட்டு கொடுத்துடலாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் தெரியுது, சரி பரவாயில்ல இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மா வந்து வாசலில் 2 பேரும் ஒட்டு கேட்குறது வந்து சொல்லிடுறாங்க. டேய் பாக்கியமும் எசைக்கும் ஒட்டு கேட்க வராங்கடா, கதவு லைட்டாக திறந்துருக்கனால கண்ணாடி மூலியமாக பார்த்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. சரி நான் சொல்ல போகிறேன், பிளேட்டே திருப்ப போகிறேன், அதுக்கு நீங்கள் ஆமாஞ்சாமின்னு மட்டும் பேசுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. போதுண்டா நம்ம ஆட்டம்லாம் முடிஞ்சிருச்சு, எப்படி இருந்தாலும் பரணிக்கு இனிமேட்டு நம்ம குடைச்சல் கொடுக்க முடியாது, கொடுத்தோன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். இப்போ பரணியும் பெரிய பதவியில் இருக்காப்புல, சண்முகமும் பெரிய பதவியில் இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேரும் சைடு வந்து நம்ம பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கேன் அப்புறம் நம்ம காணாமல் போயிடுவோம். அதனால் நான் வந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், போதுண்டா இந்த ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாப்பா நானும் இதை தான்ப்பா சொல்லணும்னு நினச்சேன், பரணி கிட்ட மோதணுன்னால தான் நான் இப்போ யூனிஃபார்ம் போட முடியாத நிலமையில வந்து இருக்கேன், அதனால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து விட்டுடலாம்ப்பா, சண்முகத்துக்கிட்ட நான் பர்சனலாக வந்து மன்னிப்பு கேட்குறேன், எஸ்ஐகிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு இப்பயாவது புத்திமதி வந்துச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வைகுண்டம் வந்து ஜோசியம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கையில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ வீட்டில் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. உங்கள் மனைவி கூடி சீக்கிரம் வரப்போகிறாங்கங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க. உங்கள் குலசாமி வந்து வரப்போகுதுன்னு, அதுக்காக தான் ரொம்ப வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், வந்துட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது சண்முகம் தானே இந்த வீட்டில் ஆளினால் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சில பேர் திருந்துற மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் திருந்த மாட்டாங்க. நாலாபுரமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க, பார்த்துக்கங்க உஷாராக இருங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சண்முகம் வந்தோடனே, என்ன பிரசிடென்ட் சார்வால் இங்கே இருக்கீங்க, இது நம்ம வீடு தானே? ஓ இது நம்ம வீடுங்களா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. என்னது இவ்வளோ நேரம் தப்பு தப்பாக சொன்னாங்க, உன்னை பார்த்தா மட்டும் நல்லதாக சொல்கிறாங்க. ஆமாம் என் வீட்டில் எதுவும் தப்பாக சொல்ல முடியாதுல்ல, சரி நீங்கள் 2 பேரும் ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லி வீரலட்சுமியும் அந்த இடத்துல தேன்மொழியும் அங்கேருந்து வந்து கடந்து போக சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அப்பா கிட்ட கூடிய சீக்கிரம் அம்மா வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வர போகிறோம்ப்பா, அதுக்கேற்ற எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதாவது சண்முகம் அப்பா அதுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நகையெல்லாம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. எப்படி இல்லை நகையெல்லாம் எடுக்க போகிற, உள்ளே போனால் நம்ம எல்லாரும் கேட்டால் தந்துடுவாங்களா, நிச்சயம் வாய்ப்பு இல்லை. அவங்கள எல்லாரையும் தூங்க வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கேன். ஒருத்தவங்க வந்து டீ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதை வந்து குடித்தோன்னே எல்லாரும் அசந்து வந்து தூங்கிடுறாங்க. வெளியில் வரும்போதே வந்து ஒயரை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதனால கேமராவில் எதுவும் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் அந்த பெட்டியை எடுத்துகிட்டு மாசம் வந்து வண்டியில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து ஆப்போசிட்டில் வரப்ப, என்ன மாமனாரே திருட்டு மொழியாவில் இருக்குது, என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன இவன் இவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கிறான், ஒன்றும் புரியல, நானே பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ எதுவும் சொல்லாதாங்கிற மாதிரி முத்துப்பாண்டிக்கிட்டே ஏற்கனவே வந்து சொன்னனால அமைதியாக இருக்காங்க. வண்டியில் ஏகப்பட்ட பொருளாக இருக்க போல இருக்கு, என்ன வச்சுருக்கீங்க? எப்படி இருந்தாலும் பரணி வந்து கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை நடு தெருவில் நிற்க வைக்காமல் விடமாட்டா, உன்னோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்ற போகிறா, இப்போ என்ன திருட்டுத்தனம் செய்ய போகிறீங்க, திருட்டு மொழி முழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்ன மம்பளுத்துக்கிட்டு இருக்க, பரணிக்கிட்டே எதுவாக இருந்தாலும் சரி சொல்லுப்பா, போராடுப்பா, எனக்கு கவலையே இல்லை, நாளை காலையில் உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நகையை தான் சோதிச்சு பார்க்குறாங்க. சார் இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது ஒரிஜினல் கிடையாதுன்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்துட்றாங்க. அதிகாரி முன்னாடி பார்த்தீங்களா, இத்தனை வருஷம் வந்து இந்த பதவியில் இவர் தான் இருந்தாப்புல, இவருக்கு தெரியாமல் எப்படி இதெல்லாம் மாறிச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் வந்து கடுப்பாய் கண்ணாமண்ணா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டிய என்னையா கலாய்க்கிறீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்களாம் சர்க்கரை வாங்க போகணுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து 1 கிலோ வாங்குவீங்க, நான் அப்படியா ஃபேக்ட்ரிலேருந்து மூட்டை மூட்டையாக வந்து இறக்குவேன். அப்படி இருக்கும்போது என்னோடய பிஸ்னஸ் என்ன, என்னோடய செல்வாக்கு என்ன, என்னோடய சொத்து மதிப்பெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் இல்லை சவுந்தரபாண்டி கேட்குறதும் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அப்போனா எனக்கே தெரியாமல் இது இப்படியெல்லாம் மாறி இருக்கு போல இருக்குது, இது டெய்லி என்ன ஒர்சியாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், ஒரிஜினலாக போலியான்னு தெரிஞ்சுக்கணுமா, என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு வேளை என் வீட்டில் தான் வந்து சோதிச்சு பார்க்கணும்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து சோதனை போட்டு பார்த்துருங்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. இப்படியெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் விட முடியாது, இவர் நல்ல ஒரு மாதிரி வேஷம் கூட போடலாம், நம்ம கடமை சோதிச்சு பார்க்கணும், நம்ம மட்டும் போனால் சரி வராது, போலீஸில் முறைப்படி வந்து புகார் கொடுப்போம், அதுக்கப்புறம் பார்த்துப்போம்னு சொன்னோன்னே அங்கேருந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி கோயிலில் வந்து இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது, நகையெல்லாம் வந்து தப்பாக இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கன்னொன்னே அவங்களும் ஒரு அடி செக் பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் டூப்ளிகேட்டாக தான் இருக்குன்னொன்னே இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இவர் தான் போன வாட்டி பதவியில் வந்து இருந்தார், 1 வருஷம் 2 வருஷம் இல்லை 30 வருஷம் இருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது இவரோட வீட்டில் தான் நம்ம சோதிச்சு பார்க்கணும், இவர் கூட ஆசைப்பட்டு எடுத்துருக்கலாம்ல. சார் நான் திருப்பியும் சொல்கிறேன், என்கிட்ட பிஸ்னஸ் வந்து சொல்லணுன்னா கூட என் 10 விரல் பத்தாது, அந்த அளவு பிஸ்னஸ்ஸு பணம் காசுன்னு நான் ஏக போக செல்வம் செழிப்பாக வந்து செம்மையாக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி இவங்க தான் என் மேலே புகார் கொடுக்குறாங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு சோதிச்சு பார்க்கணுன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டும் தரேன், அதில் எங்கெங்கெல்லாம் வீடு இருக்குது, எங்கெங்கெல்லாம் தோட்டம் துறவு இருக்குன்னு பார்த்துக்கங்க, அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் சோதிச்சு பாருங்கள், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னையா இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்காங்க, இப்படி தாயா வந்து தேடுறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, அதுக்கப்புறமேட்டு அவங்களோட உண்மையான முகமே வெளியில் வந்து வரும். அதே மாதிரி தான் இப்போதைக்கு சவுந்தரபாண்டி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாப்புல. வீட்டில் சோதிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா குடு குடுன்னு வராங்க. எல்லா ரூம்லேயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரில. இங்கே எதுக்கு தேடணும், முதல்ல பாண்டியம்மா ரூமில் தான் குடு குடுன்னு தேடிட்டு இருக்காங்க. கபோர்டை திறந்து பார்க்குறாங்க, கட்டில் கடியில் பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த வீட்டில் முக்கால்வாசி இடத்துல எல்லாத்துலேயும் வந்து பார்த்தாச்சு. போலீஸ் அதிகாரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்னது இங்கே இல்லவே இல்லையா, முதல்ல நம்ம இவங்க ரூமில் தான் தேடி பார்க்கணும். சவுந்தரபாண்டி ரூமில், அப்புறம் பூஜை ரூம் பக்கத்தில் ஒரு சீக்ரெட் ரூம் இருக்குது, அந்த ரூம்லேயும் தேடி பார்க்கணும். அங்கே தேடி பார்த்தா எதுவாக இருந்தாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகத்துக்கு தெரிஞ்ச கான்ஸ்டபிள் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. பாண்டியம்மா ரூமில் ஏதோ ஒரு பெட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்த்தோன்னே பார்ப்போம், அதுக்குள்ளே எதுவும் இருக்கா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.